வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு டயட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். 5 வகையான டயட் ரெசிபி. இது வந்து உடல் எடையும் கண்ட்ரோல் பண்ணும், சுகர் லெவலையும் கண்ட்ரோல் பண்ணும். ரெகுலராக எடுத்துகிட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு உடல் எடை, சுகர் ரெண்டுமே நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். செய்கிறது ரொம்ப ஈஸி தான், சுவையும் அதிகமாக இருக்கும். ஸோ வாங்க இந்த 5 வகையான டயட் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து கம்மியாக விட்டிங்கன்னா போதும். எண்ணெய் சூடாகவும் ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயமும் எடுத்துக்கலாம் நீங்கள். இது கூடவே ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு லேசாக வதங்கினதும் மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவுக்கு சம்பா ரவை எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். இப்போ இதில் முளைக்கட்டிய பச்சை பயிர் சேர்த்துக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு நம்ம சம்பா ரவை எடுத்தோமோ அதே அளவுக்கு 1/4 கப் அளவுக்கு முளைக்கட்டிய பயிர் எடுத்திருக்கேன். நீங்கள் முழு பயிராக சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா முளை கட்டி சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் நல்லா ஒரு 8 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ 8 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பொடியாக கட் பண்ண தக்காளி பாதி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 8 பீஸ் வர மாதிரி சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேணாம். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 5 விசில், 5 இல்லை 6 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். கரண்டியை வச்சு நல்லா எல்லாத்தையும் மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா சூடான தண்ணியாக ஊற்றிக்கோங்க. இப்போ கலந்துட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கெட்டியான தேங்காய் பாலாக எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் ஒரு 1/4 கப் துருவன தேங்காய் எடுத்து நல்லா கெட்டியாக தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா கொஞ்சம் கொதித்து எல்லாமே ஒன்று சொன்னாப்பில் கலந்து வரட்டும். அதுக்கப்புறமா தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். தேங்காய் பால் சேர்த்து கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் காரத்துக்கு தேவையான அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகு வந்து நல்லா கொழுப்பை கரைக்கும், அதனால் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். கலந்து விட்டுட்டு இப்போ நமக்கு அருமையான சம்பா ரவை கோதுமையும் பச்சை பயிரும், அதாவது முளைக்கட்டின பச்சை பயிரும் வச்சு ஒரு அருமையான கஞ்சி ரெடி பண்ணிட்டோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை வந்து காலையிலே நைட்டுக்கும் ட்ரை பண்ணிங்கன்னா நல்ல வெயிட் லாஸ் ஆகும். கொழுப்பு வந்து கரைச்சி எடுத்துரும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த டம்ளர் வந்து ஒரு 100 ml கரெக்டாக பிடிக்கும். இப்போ இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு குதிரைவாலி அரிசி, இது வந்து புழுங்கல் அரிசி. பச்சரிசி வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும். இது வந்து புழுங்கல் அரிசி. பச்சரிசி வந்து சாப்பிட்டோம்னா சுகர் லெவல் வந்து ஏறும், சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி புழுங்கல் அரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து ஒரு டம்ளருக்கு எடுத்திருக்கேன். அரை டம்ளர் அளவுக்கு சாதாரண அரிசி, இட்லி அரிசி எதுனாலும் எடுத்துக்கலாம். அரை டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளர் பாசிப்பயிறு, அதாவது பாசிப்பருப்பு, பாசிப்பயிறு இல்லை பாசிப்பருப்பு எதுனாலும் சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், சோம்பு 1 டேபிள் ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இதில் வந்து ஒரு 10 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து குண்டு மிளகாயை சின்ன சின்னதாக எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ஒரு 5 மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி பருப்பு எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 பேட்சாக போடுறேன், மொத்தமாக போடலை. ஃபஸ்ட் இதை அரைச்சிக்கலாம். இதில் வந்து ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம ஊற வச்சிருந்த தண்ணி வந்து தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், 2 தடவை போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இது வந்து ஒரு 2 மணி நேரம் புளிக்கட்டும். புளிச்சிச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடனே ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். இப்போ இது வந்து புளிக்கட்டும். இப்போ மாவு நல்லா புளிச்சிருச்சு. நான் வந்து இதில் வெங்காயம் கொத்தமல்லிலாம் எதுவும் சேர்க்கலை. என் பசங்களுக்கு வந்து வெங்காயம் போட்டால் பிடிக்காது. அதே மாதிரி வெங்காயம்லாம் போட்டோம்னா ரொம்ப மெல்லிசாக இழுக்க வராது. அதனால் நான் வந்து தோசை மாதிரி ஊற்ற போகிறேன். ஸோ உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இதில் வந்து துருவின தேங்காய், வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூட நீங்கள் அடையாக ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மெல்லிசாக தோசை மாதிரி தான் ஊற்ற போகிறேன். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. 1 டேபிள் ஸ்பூன் தனியா விதை சேர்த்துக்கலாம், அதாவது கொத்தமல்லி விதை. அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் கசகசா, 1/4 டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக மிளகு. இப்போ இதில் கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். ஒரு 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சின்னதாக 2 துண்டு பட்டை. இப்போ இது கூடவே 7லேருந்து ஒரு 8 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். 5 பீஸ் வர மாதிரி இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா இதை விட இன்னும் ஒரு 2-3 சேர்க்கலாம். என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது, அதனால நான் வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன். இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு 4-5 சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக 2 பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப செவக்க வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயும் சேர்த்துட்டு ரொம்ப வதக்கக்கூடாது, லேசாக பரட்டி விட்டுட்டு கேஸ் அமர்த்திடலாம். அவ்வளோ, அந்த சூட்டிலே வந்து வதங்கிரும். இந்த மாதிரி வதக்குனிங்கன்னா தான் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்காய் வந்து ரொம்ப நேரம் வதக்க வதக்க டேஸ்ட்டு மாறிக்கிட்டே போகும். அவ்வளோதான். இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிய ஆரம்பிக்கவும் மீடியம் சைஸாக 3 தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை மிளகா 2 தான் சேர்த்துருக்கேன், அதனால் மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா நிறைய சேர்த்திங்கன்னா மிளகாத்தூள் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த வெங்காய மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா திக்காகவே வரும். ஏன்னா வெங்காயம்லாம் நம்ம அரைச்சி ஊற்றிருக்கனால நல்லா திக்காகவே வரும். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடிட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா 3 விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தக தகன்னு வெங்காய குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தோசையாக ஊற்றிக்கலாம்.
இது மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம். நெய் விட்டிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். வெங்காயம் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க வந்து வெங்காயம் சேர்த்து போட்டு கொடுத்தோம்னா வெங்காயத்தை எடுத்து வைக்கிறேங்கிற பேரில் பாதி அடையை வந்து வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அதனால் நான் எப்பவுமே ப்ளைனாக தான் ஊற்றுவேன். வேணும்னா நீங்கள் வெங்காயம் நல்லா சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஆனால் இழுக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி மெல்லிசாக இழுக்க வராது. இப்போ நமக்கு குதிரைவாலி அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இன்னொன்று ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டாவது அடையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு வெங்காய குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. எனக்கு வந்து அடைக்கு குருமா தொட்டு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். அதனால் நான் குருமா செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எந்த சட்னி பிடிக்குதோ, தக்காளி சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி, புதினா கொத்தமல்லி சட்னி, எந்த சட்னினாலும் வச்சு சாப்பிட்லாம். ஸோ அருமையாக இருக்கும். ரெகுலராக எடுத்துகிட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோலில் இருக்கும், உடல் எடையும் குறையும். சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க தாராளமாக வந்து நீங்கள் காலையில் நைட்டுக்கும் இந்த மாதிரி அடையாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. நல்ல பசி தாங்கும். ரெண்டாவது லோ கிளைசமிக் தான். சுகர் லெவல் வந்து உடம்புல குளுக்கோஸ் ஏறுற தன்மை வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் ஏறும். ஸோ ரொம்பவும் ஆரோக்கியமான குதிரைவாலி பருப்பு அடை ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
இப்போ ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ml அளவுக்கு தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணி வந்து கிளாஸில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்க்க போகிறது ஆப்பிள் சைடர் வினிகர். இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே கிடைக்கும், ஈஸியாகவே கிடைக்கும். இது வந்து வாங்கிக்கலாம். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த ஆப்பிள் சைடர் வினிகர் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சூடாக இருக்கிற தண்ணியில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே நம்ம குடிக்க வேண்டியதுதான். இது வந்து வெறும் வயிற்றுல குடிக்கலாம், அப்படி இல்லைன்னா நைட்டு படுக்க போகும்போது குடிக்கலாம். இது மாதிரி ரெகுலராக பண்ணிட்டு வந்தோம்னா ஒரே வாரத்தில் உங்களோட உடல் எடை வந்து நல்லா குறையும். சுகரும் பார்த்திங்கன்னா நல்லா கண்ட்ரோல் குறையும். இது வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது இது வந்து ஆராய்ச்சி மூலமாக நிரூபிச்சிருக்காங்க. ஆப்பிள் சைடர் வினிகர் வந்து நம்ம ரெகுலராக இந்த மாதிரி ஹாட் வாட்டரில் எடுத்துகிட்டு வரும்போது உடல் எடையும் சுகரும் நல்லா கண்ட்ரோல் ஆகும், நல்ல தூக்கம் வரும், நல்லா டைஜஸ்ட் ஆகும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் ஏற்கனவே ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். இப்போ இன்னொரு முட்டை சேர்த்துக்கலாம். 2 முட்டை வந்து சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த முட்டையில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் பச்சை மிளகா சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா ஃப்ளேவருக்காக. இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வர மாதிரி பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் பொடியாக கட் பண்ண தக்காளி, இது கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியில் 1/4 டீஸ்பூன் போல் உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அடித்து கலந்துக்கலாம். இப்போ இது நல்லா அடித்தாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பாசிப்பயிர் வந்து நல்லா ஒரு நாள் நைட்டு ஊற வச்சுட்டு அடுத்த நாள் சாயந்தரம் வரைக்கும் நல்லா முளை கட்டி வச்சுருக்கேன். இப்போ இதிலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா கூச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் வந்து இன்னும் தேவைன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு தடவை நம்ம முளை கட்டி வச்சுட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு 3-4 நாளைக்கு சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக அதில் மிளகு சீரகத்தூள் வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகத்தூள், இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கல் நல்லா சூடாயிருச்சு. தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஒரு 2-3 சொட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கல் நல்லா தடவி விட்டுக்கலாம். ஒன்று நல்லெண்ணெய் சேருங்க, இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க இந்த முட்டையை வந்து இதை அப்படியே ஊற்றிக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால ஓடுது. கொஞ்சம் குழியாக உள்ள கல்லை பார்த்துக்குங்க. இல்லைன்னா நீங்கள் பேன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடாய் வச்சுப்போம் இல்லையா, நான்ஸ்டிக் கடாய், அது கூட நீங்கள் வச்சுக்கலாம். லைட்டாக அப்படி எடுத்து விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ரவுண்டாக சேஃபாக வந்துடும். நான் வந்து பாதி தான் ஊற்றிருக்கேன், மீதி வந்து அடுத்த தடவை நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா மொத்தமாக ஊற்றணும்னா ஃபுல்லாக கல் ஃபுல்லாக பரவிடும். இப்போ இது வந்து மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க, ஏன்னா அந்த பச்சை பயிர் எல்லாமே நல்லா வேகணும். இப்போ பாருங்கள், மேல்புறம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே வந்து நல்லா ஹீட் ஏறும். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இது வந்து எடுத்துடலாம். இப்போ இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே போல் அடுத்ததையும் ஊற்றி எடுத்துகிட்டு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், ரெண்டாவதாக ஊற்றுனதும் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட பச்சை பயிறு, முளைக்கட்டினா பச்சை பயிறு முட்டை ஆம்லேட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நார்மலாக நம்ம வந்து வெறும் முட்டை ஆம்லேட் பண்ணாமல் இது மாதிரி முளைக்கட்டின பச்சை பயிறு வச்சு ஆம்லேட் செய்யும்போது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். என்ன பண்ணாலும் சுகர் லெவல் வந்து குறையவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து காலையிலையும் நைட்டுக்கும் எடுத்துக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரோட்டீன் தான் இருக்குது, கார்போஹைட்ரேட் வந்து கிடையாது. நைட்டு வந்து சாப்பிடும்போது ஒரு 6, 6:30 போல் இந்த ஆம்லேட் வந்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து காலையில் நீங்கள் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் லெவல் நல்லாவே குறைஞ்சிருக்கும். இது வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான ரெசிபி தான். அதனால் ரெகுலராகவே நம்ம வந்து இதை வந்து செஞ்சு சாப்பிட்லாம். நார்மலாகவே சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து நைட்டுக்கு இந்த பச்சை பயிறு போட்ட உணவுகள் எடுத்துக்கிறது வந்து நல்லதுன்னு சொல்லி டாக்டர்ஸே சொல்கிறாங்க. ஃபுல் ப்ரோட்டீன் உள்ள பச்சை பயிர் பெசரட்டு, தோசை அந்த மாதிரி உணவுகள் வந்து எடுத்துக்கிட்டோம்னா சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இதை வந்து காலையில் உணவாக ஒரு வேளை உணவாக நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
இப்போ ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா குதிரைவாலி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். 3/4 டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். 3/4 டம்ளர் குதிரைவாலி அரிசியும் 1/4 டம்ளர் சாதாரண அரிசியும் வந்து நான் எடுத்திருக்கேன். அதே 1/4 டம்ளருக்கு வந்து உளுந்து. ஸோ குதிரைவாலி அரிசி வந்து நான் முதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டேன். ஸோ முதல் நாள் நைட்டு ஊற வச்சிங்கன்னா தான் அதில் உள்ள சத்துக்கள்லாம் நல்லா ஊறி நல்லா வரும். அதனால் குறைஞ்சது ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் நல்லா ஊறணும், எந்த சிறுதானியமாக இருந்தாலும். அதனால நாங்கள் நைட்டே ஊற வச்சுட்டேன். காலையில் வந்து 1/4 டம்ளர் அரிசி, புழுங்கல் அரிசியோ பச்சை அரிசியோ எதுனாலும் சேர்த்துக்கோங்க. அரிசியும் 1/4 டம்ளர் உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம், இது மட்டும் காலையில் வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. நான் வந்து மிக்சியில் தான் போட போகிறேன். கொஞ்சமாக போட்டிருக்கிறதுனால நான் மிக்சியில் போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் கூட அளவு போட்டோம்னா, நம்ம கிரைண்டர்லேயே போட்டோம்னா இட்லியெல்லாம் ஊற்றணுமோ ஸோ நல்லா சாஃப்டாகவே சூப்பராக வரும். இப்போ நான் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு எப்பயும் போல் நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டு கரைச்சிட்டு நல்லா ஒரு 8 மணி நேரம் புளிக்க விட்டுட்டு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு உளுந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு நல்லா பொரிய ஆரம்பிக்குது. இப்போ மீடியம் சைஸாக 2 பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கினதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 3 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். சின்ன பல்லாக ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். வெங்காயம் லேசாக வதங்கினதும் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கலாம். இதில் வந்து கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லாதனால நான் சேர்க்கலை. கருவேப்பிலை இருந்துச்சுன்னா ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், புதினா கொத்தமல்லாம் லேசாக வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக 2 தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம்.
உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆற விட்டுட்டு நல்லா ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் அப்படியே திரி திரியாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாம்.
இந்த சட்னி செய்யும்போது நான் வந்து மிளகா வத்தல் போட மறந்துட்டேன் வீடியோ எடுக்கிற அவசரத்தில். ஸோ நீங்கள் செய்யும்போது காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா வத்தலோ இல்லை பச்சை மிளகாயோ சேர்த்துக்கோங்க.
மாவு வந்து நல்லா புளிச்சிருச்சு. இப்போ கையிலே தெரியும், நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்க. இது வந்து லேசாக அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கல் காய வச்சு ஊத்தப்பமாக ஊற்றி எடுத்துக்கலாம். இது வந்து தோசையாகவும் ஊற்றலாம், இட்லியாகவும் ஊற்றலாம். மாவு வந்து கொஞ்சம் நான் மிக்சியில் போட்டதுனால தண்ணியாக இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து தோசையாக ஊற்றிக்கிறேன். கெட்டியாக அரைச்சிங்கன்னா நீங்கள் நல்லா இட்லியாக கூட ஊற்றிக்கலாம். இப்போ கல் நல்லா காஞ்சிருச்சு, தோசையாக ஊற்றிக்கலாம். இதுக்கு மேலே எண்ணெய் விட்டுக்கலாம். மொறுன்னு வந்துருச்சு பாருங்கள். நார்மலாக நம்ம ஊற்றுற தோசை மாதிரியே இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு ஊத்தப்பம் மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இது வந்து திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை, நல்லா வெந்துருச்சு. பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே மாதிரியே இன்னொரு ஊத்தப்பமும் ஊற்றிக்கலாம். ஸோ சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான தோசை இது. இது வந்து லோ கிளைசமிக் தான். ரொம்ப ஸ்லோவாக தான் ரத்தத்தில் சுகர் வந்து ஏறும். இது வந்து காலையில் இட்லியாகவும் நைட்டுக்கு தோசையாகவும் கூட நம்ம எடுத்துக்கலாம். மதியத்துக்கு சாதமாக கூட செஞ்சு சாப்பிட்டோம்னா சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோலுக்கு இருக்கும். மூடி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா அருமையாக வந்துருச்சு. விருப்பப்பட்டால் நீங்கள் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நமக்கு அருமையான சட்னியும் ஊத்தப்பமும் ரெடி ஆயிடுச்சு ஆவி பறக்க. இப்போ பாருங்கள், அருமையான ஊத்தப்பம், அதுக்கு சூப்பரான கடலைப்பருப்பு போட்ட தக்காளி சட்னி. ஸோ ரெண்டுமே காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இது வந்து ரெகுலராக நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா சுகர் லெவல் நல்லாவே கண்ட்ரோலுக்கு வரும். மாத்திரையும் எடுத்துகிட்டு வரும்போது நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். நமக்கு வந்து சாதமாக செஞ்சு சாப்பிட்றது கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி இட்லி தோசை செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். சில டாக்டர்ஸ் வந்து இட்லி தோசையாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சில பேர் 10 நாள் வந்து நீங்கள் தொடர்ந்து குதிரைவாலி அரிசி இட்லி சாதம் தோசை இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தாலே சுகர் நல்லா கண்ட்ரோல் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.